மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கோவையில் கூட்டு பாலியல் பலாத்காரம், அதாவது கோவையில் முதலாம் ஆண்டு படிக்கின்ற மாணவி, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஆண் நண்பர் கூட கோவை விமான நிலையம் பின்புறம் உள்ள ஒரு நைட்டு ஒரு பதினோரு மணிக்கு அவங்க ஆண் நண்பரோட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது மூணு வாழறதுக்கே தகுதி இல்லாத அரக்கர்கள், மனித இனத்துக்கே இழுக்கானவர்கள்,
மனித பிறவியிலேயே வாழ தகுதியற்ற மனித மிருகங்கள்.
என்ன பண்ணியிருக்கானுங்க, ஃபுல் போதையில் வந்து அந்த ஆண் நண்பரை வண்டியோட வண்டி அவர் அதை பார்த்தோன்னே ஏதோ விபரீதம் நடக்குன்னு தெரிஞ்சுட்டு தான் அந்த வண்டியை அவர் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஸ்டார்ட் பண்ணி கிளம்புற நேரத்தில் அறிவாளால் அறிவாளை வச்சு அந்த கண்ணாடியை உடச்சி அந்த ஆண் நண்பரை வந்து தலையில் வெட்டி அவனை தூக்கி கடாசிட்டு அந்த முதலாம் ஆண்டு பணி படிக்கக்கூடிய கல்லூரி மாணவியை தூக்கிட்டு போயிட்டு மூணு பேரும் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சு அதை அந்த பொண்ணை அப்படியே தூக்கி போட்டுட்டு இவனுங்க மூணு பேரும் தப்பிச்சு ஓடிட்டாங்க. காலையில் நாலு மணிக்கு பாவம் அந்த பொண்ணு வந்து சுத்தமாக நிர்வாணமாகவே ஆடையே இல்லதா இல்லாமல் இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு செய்திகளில் வருது. திருப்பி இந்த ஆண் நண்பர் தான் காவல் நிலையம் நூறுக்கு ஃபோன் பண்ணி வந்து ரெண்டு பேரையுமே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. சமீபத்தில் நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா, இது இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடக்குதா இல்லை வேற அண்டை மாநிலத்தில் நடக்குதான்னு தெரியல. இவ்வளோ ஒரு கேவலமான மனித மிருகங்கள் தமிழ்நாட்டில் வாழறதுக்கு வாழறதுக்கு தகுதி உடையவர்கள் தானான்னு நம்ம தான் சிந்திக்கணும். அதாவது இவங்களை வந்து எதை இந்த அளவுக்கு இவங்க தைரியம் கொடுக்குது, இந்த மூணு பேர் இந்த மூணு மிருகங்களும் இந்த பொண்ணை இப்படி வேட்டையாடி இருக்காங்களே, அது என்ன தைரியம் நினைக்கிறீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மனுஷன் சுய நினைவோட சுய புத்தியோடு இருக்கிறான்னா திருடுவான், பிட்பாக்கெட் அடிப்பான், வீடு புகுந்து கொள்ளை அடிப்பான், இதுதான் பண்ண முடியும். ஆனால் இவர் ஒரு மனித நேயமே இல்லாத மனசாட்சியே இல்லாத மனித மிருகங்கள் இதை செய்யுதுன்னா சுய நினைவு இல்லாமல் தான் செய்ய முடியும். ஸோ அதுக்கு மூல காரணமாக எது கிடைக்குன்னா, அரசாங்கமே விற்கிற மதுவை தாண்டி கஞ்சா, ஹபின், கொக்கைமா இந்த மாதிரி போதைப் பொருட்கள் உட்கொண்டதான விளைவு மட்டும்தான் இப்படி ஒரு கொடூரமான நிகழ்வு ஒரு சராசரி ஒரு மனிதன் செய்ய முடியாத காரியத்தை செய்ய முடியும். இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா கொளத்தூர கோயம்பேடுலேயே ஜெயிலேருந்து வந்து ஆறு பேர் போகிற வர ரோட்டில் க போகிற வரவங்க எல்லாருமே சேர்ந்து வெட்டிட்டு இருக்கானுங்க. ஓட பொதுமக்களும் ஓட விட்டுருக்கானுங்க. இப்போ செய்தி சமீபத்தில் ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்த செய்தி. ஸோ இது எல்லாமே ஒரு மனித சுய நினைவாக செய்ய முடியாத பெரும் குற்றத்தை அவன் அந்த அளவுக்கு துணிஞ்சு செய்கிறானா, அது காரணம் இந்த மாதிரி அரசாங்கம் விற்கிற மதுவை தாண்டி சகஜமாக கிடைக்கிற அந்த மோ போதைப் பொருட்களால் தான் இப்படி செய்ய முடியுது. ரெண்டாவதுங்க,
தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் மட்டும்தான் குற்றங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ரெண்டாயிரத்தி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் இந்த தஷ்வந்த் ஒருத்தர் வந்து என்ன பண்ணா, இங்கே நம்ம போரூரில் அந்த சிறுமி ஆறு வயசு சிறுமியை பாலியல் வன்கொடுமை செஞ்சு அது கேஸ் நடந்து அவனுக்கு உச்ச நீதிமன்றம் வந்து இங்கே சிறை தண்டனை, வாழ்நாள் சிறை தண்டனை கொடுத்து அவனுக்கு வந்து தீர்ப்பளிச்சு இப்போ திருப்பியும் அதை வந்து மேல்முறையீடு உச்ச நீதிமன்றம் தகுந்த சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு அவனை விடுதலை பண்ணியிருக்கு. திரும்பவும் வெளில வந்து அவங்க பெத்த தாயும் சா வச்சிருக்கான். அப்போ இத்தனை வருஷம் விசா விசாரணை நடத்தின தமிழக காவல்துறை என்னதான் என்ன சாட்சி இவங்க வந்து எத்துமே கொடுத்துருக்குறாங்க? அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடிஞ்சுதா? இப்போ சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொல்லுது. ஒருத்தன் வந்து கொலை செய்கிறான், ஒரு குற்ற வழக்கில் ஈடுபடுறான், இல்லை செயின் ஸ்டாப்பிங் பண்ணுறான், பண்ணுறவனோட மனநிலை இருக்கும்னா நமக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது, சாட்சி இருக்கக்கூடாதுன்னு தான் அவன் நினைப்பான். ஸோ சாட்சியோட ஒரு குற்றவாளியே நம்ம தண்டனை வாங்கி தர்றது யாரோட வேலை? காவல்துறையோட வேலை. ஆனால் அந்த தமிழக காவல்துறை இப்போ என்ன பண்ணுது? நீங்கள் ஒரு தனி நபரோ ஒரு முகநூலில் முதல்வரை பற்றி ஒரு த ச ஒரு பதிவு போடுங்க, அது வந்து தனிப்பட்ட ரீதியாக இருக்காது. உண்மையிலேயே அன்றாட நிகழ்வு நடக்கக்கூடிய கொடுமையை அவலங்களையும் அவலியங்கள் தான் நீங்கள் ஒரு பதிவாக போடுங்க. உடனே தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் நீ வந்து முதல்வர் அவதூறாக பேசுனதான் உடனே வந்து ஒரு வழக்கு. இந்த மாதிரி எத்தனை பேருங்க இன்னைக்கு எண்ணில் இப்ப ச சராசரி மனிதன் ஒரு முதல்வரை ட்ரோல் பண்ணால் உடனே அவர் மேலே அவதூறு வழக்கு. இதை மட்டும் இவ்வளோ சிறப்பாக ச கையாளுற காவல்துறை வந்து இவ்வளோ பெரிய குற்றம் நகர்ந்துருக்குது, இவ்வளோ ஒரு பொண்ணை அசால்ட்டாக பாலியல் வன்கொடுமை செஞ்சுருக்கிறானுங்க. இதை கண்டுபிடிக்க போனால் அங்கே சிசிடிவி கேமரா இல்லை. இப்போ வந்து அவங்க வந்து ஆக்சுவலாக பதினோரு மணிக்கு அங்கே வந்து அந்த இடத்துல ஏன் பேசுனாங்க? பேச பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான், பாதுகாப்பு இல்லாத இடம் தான், அதை தெரிஞ்சு அவங்க வந்திருக்காங்க. அவங்க மேலே தனிப்பட்ட ரீதியாக போகக்கூடாத இடத்துல ஒரு பப்ளிக் பிளேஸில் போயிருந்தால் இந்த பிரச்சனை நடந்திருக்காது. இதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அங்கே இருக்கிற கோவை காவல்துறைக்கு அந்த ச விமான நிலையத்துக்கு பின்புறம் இது பாதுகாப்பான இடமா இல்லையா? இருக்கு, ஏற்கனவே பிரச்சனை நடந்திருக்குது, அங்கே போகக்கூடாது, அங்கே டெய்லி ரோந்து வாகனம் போகணுன்றது காவல்துறை தெரியுமா தெரியாதான்றதான் கேள்வி. இதுக்கு முன்னாடி அங்கே காவல்துறை வாகனம் இது மாதிரி ரோந்து போயிருந்தா இந்த குற்றம் நகர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருந்திருக்குமா? இருந்திருக்காது. இதுதான் முக்கியம். அந்த இடத்துல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நடக்கக்கூடிய மதுபானம் அங்கே சர்வசாதாரணமாக கிடைக்குது. நேற்று கூட நாம் தமிழர் கட்சியை சார்ந்த த சில கட்சிக்காரங்க போயிட்டு அந்த மதுபான விடியில் இருக்கிற மதுபானம் எடுத்து போட்டு உடைச்சிருக்காங்க. அங்கதான் மது குடிச்சு இந்த இந்த அரக்கனுங்க மூணு பேரும் போயிட்டு அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சுதான் நியூஸ் சேனலே வந்திருக்கு. ஸோ இருபத்தி நாலு நேரமாக சட்ட ஒழுங்கு சீர்கேடு அந்த அந்த பின்புறம் நடக்குதுன்றது சர்வசாதாரண காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனால் அவங்க கவனக்குறைவாக இருந்ததால விளைவு தான் இன்னைக்கு ஒரு பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சு. அந்த பொண்ணோட அதே காலையில் விடுதியில் தங்கி படிக்கக்கூடிய எத்தனை பொண்களோட பெற்ற தாய்மார்கள் இன்னைக்கு வந்து நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோ, அங்கே படிக்க வைக்கலாமா வேணாமான்னு எந்த ஒரு மனநிலையை அவங்களுக்கு உண்டு பண்ணியிருக்கோம். அந்த பெற்றோர், அந்த மாணவியோட பெற்றோட ம மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
அளவுக்கு அதிகமாக கிடைக்கிற கஞ்சா பொருட்கள் தான். இது மட்டும் கட்டுக்குள்ளே இருந்தாலே குற்றம் பெருமளவு கம்மியாகும். நாளுக்கு நாள் ரோட்டில் போகிறவனெல்லாம் ஓட ஓட விரட்டி வெட்ட தோணுது. எதுக்காக? கஞ்சா தான். ஒருத்தர் சிறையிலேருந்து வந்தவொடனே பொதுமக்கள்லாம் வெட்டுறன்ற தைரியம் எப்படி வருது? நம்ம மேலே அந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்றதான். இன்னைக்கு போலீஸ்காரங்களேயே கஞ்சா கஞ்சால போட்டு வெட்டுற சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கோம். ஸோ இப்போவும் இதை இதை எதிர்த்து பார்த்தீங்கன்னா முத முதல் கண்டனம் கொடுத்து அண்ணாமலை சொல்லியிருக்காருங்க. உண்மையிலேயே அவர் பாராட்டலாம். என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஈவு இறக்கம் வந்து கொடும் செயலை செஞ்சவங்களை வந்து காவல்துறை ஏன் இது வரைக்கும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஒரு முதல்வரை வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் முகநூலில் விமர்சனம் பண்ணால் அவனை போய் வீடு தேடி வழக்கு பதிவுற காவல்துறை இதுக்கு வெட்கி தலைகுனிய வேண்டும்னு சொல்லிட்டு பதிவு கொடுத்துருக்காரு.
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தரமான அறிக்கையை கொடுத்துருக்காருங்க. மாணவியை கடத்தி சென்று கூட்டு பலாத்காரம் சென்ற மனித மிருகங்களை கைது செய்ய வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் குழந்தைங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கட்டமான அறிக்கையை கொடுத்துருக்காருங்க.
அதே மாதிரி தவெக தலைவர் ஜோசப் விஜயும் சொல்லியிருக்காரு, அண்ணா யூனிவர்சிட்டியோட விஷயமே இன்னும் நம்ம நினைவுல இருந்து போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ ஒரு குணம் கொடும் குற்றம் இங்கே நடந்திருக்கு அந்த மாணவிக்கு. அந்த மாணவிக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த கொடும் குற குற்றம் செஞ்ச கயவர்களுக்கு பெரிய தண்டனை வாங்கி தரணும்னு சொல்லிட்டு தவெக தலைவர் ஜோசப் விஜய் அறிக்கை கொடுத்துருக்காரு. அப்புறம் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிற இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா தவெக, பா பிஜேபி, அதிமுக எல்லாம் இந்த பாலியல் வன்கொடுமை எதிராக போராட்டம் நடத்துறாங்க. இந்த போராட்டத்தையும் கூட கேவலமா இந்த வாடகை வாங்கி இருப்பான் பார்த்தீங்களா, இதுல இவங்க வந்து பார்த்தீங்களா இதுலயும் கூட்டணியா ஒன்னா சேர்ந்து போராட்டம் பண்றதுன்னு தான் சொல்லுவானுங்க. இவ்வளோ பெரிய பாலியல் குற்ற வழக்கு நடந்திருக்குது. எவனா ஒருத்த, அதாவது தனி மனிதன் விடுங்க, கூட்டணி கட்சியில் இருக்கிற எவனா ஒருத்தன் அறிக்கை விட்டுருப்பானா? வாய் வாடகை வாய்கள் இரநூறுவா ஊபீஸு திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவன் எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஒருத்தன் அறிக்கை கொடுத்துருப்பானா இது வரைக்கும்? இதே திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் விசிகா, கம்யூனிஸ்ட்டு, மனிதநேய மக்கள் கட்சி, எவனோ ஒருத்தன் இதுல மதிமுக செயலர் வைகோ அறிக்கை கொடுத்துருக்காருங்க. ஆனா எப்படிதான் ஆராய்ச்சி பண்ணி எத்தாருன்னு தெரியல. இந்த மாதிரி கொடூரமான குற்ற இதகம் நடக்காம இருக்கிற சமுதாயத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தனிப்பட்ட ரீதி அக்கறை வேண்டுமா? அதாவது சமுதாயத்துல எல்லாரும் தனிப்பட்ட ரீதியாக அக்கறை இருக்கும் இல்லையா அது தேவையில்லை. இந்த மாதிரி குற்றம் நிகழாம இருக்கிறதுக்கு மூல காரணமா யார்? அரசாங்கம் செயல்படணுன்ற அந்த வார்த்தையை அவர் கண்டனத்துல தெரிவிக்கல. அவரோட அறிக்கையும் காட்டுறோம் பாருங்க. இப்படி ஒரு கேவலமான முட்டு கொடுத்து கேவலமான பிறவியா வாழ்ந்து மக்களுக்கு எந்த எதனா நடந்தா நமக்கு என்ன சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு போற கூட்டணி கட்சிகளும் இல்ல முட்டு கொடுக்குற திமுக உடன்பிறப்புகளும் இருக்கிற வரைக்கும் நாடு எப்படிங்க விளங்கும்? கொஞ்சமாச்சும் நான் அந்த குற்றம் நிகழ்ந்த அந்த மூணு ஜென்மங்களுக்கும் மனித அரக்கர்கள் தான் நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்கு அது எந்த வித கண்டனமும் தெரிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியில இவ்வளோ ஒரு முட்டு கொடுக்குற கட்சி தலைவராக இருக்கட்டும், வாடகை வாய்களா இருக்கட்டும், இப்படி ஒரு ஜென்மமும் வந்து நம்ம என்ன சாதிக்க போறோம்?
கொஞ்சமாச்சும் இது இது ஒரு மனிதனால ஏற்றுக்கக்கூடிய நிகழ்வு தானா? ஒரு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியிலேயே எங்கேயோ ஒரு பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி எவ்வளோ சித்திரவதை பண்ணி கார்ல தூக்கி போட்டதை வந்து நம்ம இந்தியா முழுக்க பேசணும். இங்கே தமிழ்நாட்டிலையும் அது அவ்வளோ கொதிச்சாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்குது. இது சம்பந்தமாக ஆளுங்கட்சியை சார்ந்த கூட ஒரு ஒருத்தர் கூட கண்டனம் தெரிவிக்கலைங்க. இதெல்லாம் எவ்வளோ ஒரு கேவலமான செயலாக இருக்குது. மக்கள் நம்ம தான் பார்த்து சிந்திக்கணும். நாளைக்கு இதே இதே நிலைமை நீடிக்குமானால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்கு அப்புறமா இதே ஆட்சி தொடருமானால் திமுகவில் இருக்கிற அடிமட்ட உறுப்பினராக இருக்கட்டும், ஆதரவார ஆதரவாளராக இருக்கட்டும், உள்ளாட்சியில் பிரதிநிதியாக இருக்கிற கட்சிக்காரங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிற நீங்கள் கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க. நம்ம நம்ம வீட்லேயும் பெண் குழந்தை இருக்குது, நம்ம ஆட்சி தானே நடக்குது, இவ்வளோ ஒரு கேவலமான ஆட்சி நமக்கு தேவைதானான்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அந்த அந்த வாக்கு சாவடிக்கு போகும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை நினச்சி நினச்சி ஆச்சும் உங்கள் மனசாட்சி மனிதநேயம்னு ஒன்று இருந்தால் தயவு செஞ்சு அந்த ஓட்டு போகிறவங்க சிந்திங்க. ஏன்னா இதுக்கு மேலேயும் கொடுமை தாங்க முடியல. இப்படியே போச்சுன்னா நாளுக்கு நாள் என்ன ஆகுன்றது ஒரு பதட்டத்தோட தான் மக்களை வெளியில போகிற நிலைமை வரும். சாதாரண மனுஷனுக்கே பாதுகாப்பு இல்லை, அந்த அளவுக்கு அக்கிரம அநியாயம் நடந்துட்டு இருக்குது. அப்போ பெண்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு ஒரு கேவலமான குற்ற செயலாம் நடக்குன்றது யோசிச்சு பாருங்க. தினந்தோறும் கொலைகள், டெய்லியும் கொலை நடந்துக்கிட்டு தான் இருக்கு, டெய்லியும் பாலியல் பலாத்காரம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, டெய்லியும் குற்றங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதால் இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு வாடகை வாங்கி ஸ்டேஜ் ஏறி இந்த ஆட்சி சிறப்பான ஆட்சி, இந்த மக்கள் நலனுக்கான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட ஏறும்போது மனசில் நம்ம அந்த வாடகை வாய்க்கெல்லாம் மனசை நம்ம வெளியில எத்தி வச்சு தான் பேசுறாங்களா நான் தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கதி கலங்குது. இது நம்ம ஒரு ஒருத்தர் நம்ம இதுக்கு ஆதரவா இதுவரை கண்டனம் தெரிவிக்காதவங்களே கேட்குறேன். நம் உங்களை சார்ந்து இருக்கிறவங்க யா யாரோ ஒருத்தருக்கு ஒரு சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ தெரியாம இந்த மாதிரி ஒரு இழப்பு ஏற்பட்டிருந்தா நீங்கள் இப்படி இருந்திருப்பீங்களா? கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்க. நீங்க முட்டு கொடுங்க. ஆட்சி கொள்ளடிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு போறாங்க, முறைகேடு நடக்குது, ஊழல் நடக்குது, கிட்னி திருடு நடக்குது, எவ்வளவோ நடக்குது. அதெல்லாம் கூட கண்ணை கட்டின்னு கம்முன்னு தான் இருக்கிறீங்க. ஆனா இவ்வளோ ஒரு கொடூரமான செயல் நடக்கும்போது நம்ம கம்முன்னு இருந்து என்ன பண்ண போறோம்? இப்படி வாழ்ந்து நம்ம என்ன சாதிக்க போறோன்றயாச்சும் மக்கள் அந்த கூட்டணியில முட்டு கொடுக்குறவங்க வாடகை வாய்க்கு இரநூறுவா ஊபி தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. ஒரு சாதாரண மனுஷன் முதல்வரை ஒரு ஒரு அரசியல் ரீதியா கருத்தல் ரீதியாக விமர்சனம் பண்ணா அவன் மேல வழக்கு போற காவல்துறை இவ்வளோ ஒரு குற்ற செயல் நடந்துக்கும் போதும் அதுக்கு முன்னாடி தடுக்காம போனது என்ன? இதுக்கு இன்னைக்கு பிரஸ் மீட் புட்டு அந்த மூணு பேரை சுட்டு பிடிச்சதால என்ன நடக்க போகுது? அந்த மூணு பேருக்கு சிறப்பான தண்டனைனா ஒன்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி மரண தண்டனை எத்தனை வருஷம், இதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல மரண தண்டனை வர்றதுக்கு. அப்படிதான் அந்த தஷ்வந்தோட வழக்கு நடந்தது. ஆறு வருஷமா உச்ச நீதிமன்ற வழக்கு நடந்து இன்னைக்கு சர்வசாதாரணமாக வெளியில வந்துட்டான். பொண்ணையும் சா ஒரு குழந்தையும் சாவடிச்சு பெத்த தாயும் சாவடிச்சவன். ஆனால் சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ரிலீஸ் பண்ணுது. அப்போ உச்ச நீதிமன்றம் சாட்சி இல்லைன்ற வரைக்கும் அப்போ காவல்துறை ஆறு வருஷமா என்ன தான் பண்ணுச்சு? அப்போ அந்த குற்ற செயல் செஞ்சது யாரு? அந்த அந்த ஆறு வயசு குழந்தைக்கு பாலியல் பலாத்காரம் தஷ்வந்த் பண்ணலை, சாட்சி இல்லைன்னா அப்போ அந்த குற்ற செயல் செஞ்சது யாரு? அந்த அப்போ அது யாரும் கண்டுபிடிக்கணுமா இல்லையா? இதெல்லாம் தமிழக காவல்துறை எவ்வளோ பெரிய இழுக்கான செயல் தெரியுமா? இதை கண் இதை எடுத்து முதல் முதல்ல அன்னைக்கே அன்புமணி ராமதாஸ் அறிக்கை கொடுத்தாரு. இந்த தஷ்வந்த் விடுதலை பண்ணது வந்து மிகவும் கேவலமான செயல், காவல்துறை வந்து ஒழுங்காக விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு விசா கோர்ட்டு தீர்ப்பு வந்த அன்னைக்கே இன்னைக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி விமர்சனம் பண்ணார். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு தனி மனித தாக்குதலோ தனி மண் நப நபர் ஒரு இப்போ நான் ஒருத்தரை சொல்ல பேசும்போது இவன் இந்த கட்சி ஆதரவாளரான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இன்னைக்கு தாவாக்கா தலைவர் விஜய் சமணி எவ்வளோ வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் தாவாக்கா தலைவர் அறிக்கை விட்டுருக்காரு, நல்ல விஷயம்தான். அதே மாதிரி நீ கட்சி ரீதியாக எல்லாருமே விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் திமுக ஆதரிக்கிற ஒரு கூட்டணி கட்சி தலைவராக விமர்சனம் பண்ணுறாங்களா? நாளைக்கு விமர்சனம் பண்ணுவாங்க. அது என்ன வரும்னா தமிழக முதல்வரோ தமிழக அரசோ வராது. அப்படிதான் இன்னைக்கு வைகோ அறிக்கை கொடுத்துருக்காரு. தமிழக அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை மாநிலமாக இருக்குது, தமிழக காவல்துறை தூங்கின்னு இருக்குது, முதல்வர் என்ன நடவடிக்கை எடுக்க போறாருன்னு ஒரு வார்த்தை இன்னைக்கு வைகோ கேட்கல. அப்போ மீதி கட்சிக்காரெல்லாம் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்படி ஒரு கேவலமான பொழப்பு, கேவலமான ப முட்டு கொடுத்து கேவலமாக அந்த பதவியை தக்க வச்சுக்கணும்னு வாழ்ந்து நம்ம என்ன சாதிக்க போகிறோம்? மக்கள் அந்தந்த தொகுதியில் வேட்பாளராக நீங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் நீங்கள் தான் அதை பார்த்து சிந்திக்கணும். நன்றி, வணக்கம்.